இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் எம்பியுமான மாவை சேனாதிராஜாவின் மறைவையிட்டு தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் எம்பியுமான நீதியரசர் க vikneshwaran மாவை சேனாதிராஜாவை நீதிமன்றில் ஒரு பயங்கரவாதியாக சந்தித்தது முதல் வடக்கு முதலமைச்சர் பதவி சர்ச்சை வரை வரலாற்றை மீட்டியுள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவையிட்டு இது தொடர்பில் நீதியரசர் கவி விக்னேஸ்வரனின் பதிவு வருமாறு. முதன் முதலில் மாவையுடன் அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில். நான் அப்போது மட்டக்களப்பு மாவட்ட நீதிபதி சக மட்டக்களப்பு நீதவானாக கடமையாற்றிக் கொண்டிருந்தேன். என் நண்பர் சட்டத்தரணி மு சிவசிதம்பரம் ஒரு வழக்கில் ஆஜரானார். சார், இவர் மாவை சேனாதிராஜா, அவர் காசி ஆனந்தன் சந்தேக நபர்கள். மற்றவர்களையும் மன்றுக்கு அறிமுகப்படுத்தினார். இவர்களை ஆதாரமில்லா குற்றச்சாட்டுக்களின் பேரில் ஒரு வருட காலத்திற்கு மேலாக சிறையில் அடைத்து வைத்துள்ளது அரசு என்றார். முக்கிய ஆவணங்கள் சில பெற வேண்டியதால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தாமதமாகியுள்ளது என்றார் அரசு சட்டத்தரணி. பதியப்பட்ட ஆவணங்களை வாசித்து பார்த்தேன். நீதிமன்றில் ஆஜராக்கப்பட்ட முதல் தினத்தில் இவர்கள் தங்கள் குற்றத்தை ஏற்றிருந்ததால் இன்னும் சில மாதங்களில் இவர்கள் சிறையிலிருந்து விடுதலை அடைந்து வெளிவர வேண்டும். நீங்கள் குறிப்பிடும் குற்றச்சாட்டுக்கு ஆகக்கூடிய தண்டனை இரண்டு வருட கால சிறை தண்டனை. இன்னமும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லையே ஏன் என்றேன். இவர்கள் மிகவும் மோசமானவர்கள், புலிகளுடன் தொடர்புடையவர்கள் என்று அரசு சட்டத்தரணி கூறினார். நீங்கள் அவர்களை பற்றி செய்யும் விமர்சனம் இருக்கட்டும், இன்னும் ஒரு மாத காலம் தருகிறேன். அன்றைய தினம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும், இல்லையேல் அவர்களுக்கு பிணை அளிக்கப்படும் என்றேன். அடுத்த தவணை வழக்கு அழைக்கப்பட்ட போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. மதிய உணவின் பின்னர் குறித்த வழக்கில் எனது தீர்மானம் தரப்படும் என்று கூறி உரிய நேரத்தில் மதிய போசனத்திற்கு நீதிமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. மதிய உணவு இடைவேளையின் போது சிரேஷ்ட சட்டத்தரணியும் அப்போதிருந்த நீதியமைச்சர் வேதநாயகத்தின் சகோதரருமான நவரத்னராஜா பத்து பன்னிரண்டு சட்டத்தரணிகளுடன் என்னை வந்து என் தனியறையில் சந்தித்தார். சார், இன்று மாவை சேனாதிராஜா வழக்கில் உங்கள் தீர்மானத்தை தர இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு இளம் நீதிபதி, முதன் முதலாக இங்கு மட்டக்களப்புக்கே நீங்கள் நியமிக்கப்பட்டுள்ளீர்கள். வந்து சில மாதங்களே ஆகின்றன. மாவை சேனாதிராஜா, காசி ஆனந்தன் போன்றவர்கள் அரசாங்கத்தை கவிழ்க்க நினைக்கும் பயங்கரவாத பேர்வழிகள். அவர்களுக்கு தயவு தாட்சண்யம் காட்டக்கூடாது. உங்கள் வருங்கால நீதிபதி வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் உங்களுக்கு அன்புடன் எங்கள் இந்த கருத்தை கூற வந்துள்ளோம். எந்த வகையிலும் அவர்களுக்கு பிணை அளிக்கப்படக்கூடாது. அளித்தால் விளைவுகள் நன்றாக இருக்காது என்றார்.
நான் உடனே எழுந்து அவர்கள் ஒவ்வொருவருடனும் கைகுலுக்கி, நீங்கள் யாவரும் எனது வருங்காலத்தை உத்தேசித்து எனக்கு அறிவுரை வழங்கியதற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றி நன்றி என்று கூறிவிட்டு வழி அனுப்பினேன். மதிய இடைவேளைக்கு பின் மன்று கூடிய போது அரசு சட்டத்தரணியிடம் குற்றப்பத்திரிகை என்று தாக்கல் செய்கிறீர்களா என்று கேட்டேன். இல்லை என்றார். நான் சென்ற தடவையே கூறியிருந்தேன் என்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாவிட்டால் பிணையளிப்பதாக கூறியிருந்தேன். நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை, ஆகவே சந்தேக நபர்கள் ஒவ்வொருவருக்கும் பிணை அளிக்கிறேன். அரசானது குற்றப்பத்திரிகை பதிய ஆயத்தமானதும் சந்தேக நபர்களை மன்றுக்கு அழைக்கலாம் என்று கூறி பிணை விவரங்களை மன்றுக்கு தெரியப்படுத்தினேன். குறித்த குற்றப்பத்திரிகை என்றுமே அதன் பின்னர் தாக்கல் செய்யப்படவில்லை. காரணம், கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் போலியானவை. ஐந்து வருடங்கள் மட்டக்களப்பில் தரித்து நிற்க வேண்டிய நான் ஓரிரு வாரங்களில் சாவகச்சேரிக்கு வேண்டுமென்றே மாற்றப்பட்டேன். அதன் பின்னர் பல இடங்களில் மாவையை சந்தித்துள்ளேன். என்றுமே அவர் என்னுடன் அன்புடனேயே பேசுவார். அவர் வெறும் தமிழ் இனவாதியல்லாமல் தமிழ் தேசியத்தின் தூணாகவே எனக்கு புலப்பட்டார். அரசியலுக்கு வந்தபின் அவருடன் நெருங்கி பழகும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. எப்பொழுதும் ஒரு சகோதர வாஞ்சையுடனேயே அவர் என்னுடன் பழகினார். எந்த காரணத்தினாலும் எமக்குள் மனக்கசப்பு ஏற்பட்டதில்லை. அவருக்கு பதிலாக என்னை சம்பந்தன் வடமாகாண முதலமைச்சராக வர கட்சிக்கு அறிமுகப்படுத்தியதால் மாவை சற்று மனவருத்தப்பட்டார். அவரின் நிலை பற்றி அறிந்த பின் எனக்கும் மனவருத்தம்தான். தனது பதினாறு அல்லது பதினேழாவது வயதில் அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்தவர் மாவை. கட்சிக்கும் கட்சி தலைவர்களுக்கும் விசுவாசமாக நடந்து கொண்டவர். பல போராட்டங்களில் பங்கெடுத்து கொண்டவர். நல்ல பேச்சாளர். அவர் முதலமைச்சராக வர ஆசைப்பட்டதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சூழல் என்னை முதலமைச்சராக்கியது. ஒரு கட்சி அன்பர் என்னிடம், ஐயா, நீங்கள் மாவையின் இடத்தை பறித்து விட்டீர்கள் என்றார். தயவு செய்து இது பற்றி என்னுடன் பேசாதீர்கள், சம்பந்தனிடம் இது பற்றி கேளுங்கள் என்றேன். நான் ஆறு மாதங்களுக்கு மேலாக அரசியல் வேண்டாம் என்று தவிர்த்து கொண்டு வந்திருந்தேன். சம்பந்தன், ஆனந்த சங்கரி, ஸ்ரீதரன், சித்தார்த்தன், பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சுமந்திரன், மனோ கணேசன் போன்ற பலர் என் இல்லம் தேடி வந்து வற்புறுத்தியதாலேயே நான் தேர்தலில் நிற்க ஒப்புக்கொண்டேன். மாவைக்கு முதலமைச்சராக வர ஆசை இருந்தது என்பது பற்றி உண்மையில் எனக்கொன்றும் அப்போது தெரியாது. சம்பந்தன் தன் உறவினரான வித்யாதரனையே முதலமைச்சராக நினைத்திருந்தார் என்றுதான் எனக்கு கூறப்பட்டது. எனினும் குறித்த அன்பர் சம்பந்தனிடம் போய் ஏன் மாவையை தவிர்த்து விக்னேஸ்வரனை முதலமைச்சராக்கினீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். நான் அறிந்தவரையில் சம்பந்தன் பின்வருமாறு அவருக்கு பதிலளித்திருந்தார். நாம் யாவரும் சமமானவர்களே என்று நாங்கள் தவறாக நினைக்கின்றோம். சட்டத்தின் முன் யாவரும் சமமே. ஆனால் அதன் அர்த்தம் சட்டம் யாவருக்கும் சம உரிமைகளை கொடுக்கின்றது.
அதற்காக யாவரும் சமம் என்று கொள்ள முடியாது. ஒரு வைத்தியரும் ஒரு கமக்காரனும் சட்டத்தின் முன் சமமே என்பதால் வைத்தியரை விவசாயம் செய்ய சொல்லியோ கமக்காரரை மருத்துவம் செய்ய சொல்லியோ கேட்க முடியாது, கேட்கக்கூடாது. மாவை ஒரு பேரணியின் முன்னின்று அதனை வழிநடத்தி செல்லக்கூடியவர், கட்சிக்கு விசுவாசமானவர். ஆனால் முதலமைச்சர் பதவிக்கென்று பல கடமைகள் உண்டு, அவற்றை செய்யக்கூடியவர் இவர் என்றுதான் நாங்கள் விக்னேஸ்வரனை அழைத்திருந்தோம் என்று கூறியதாக கேள்வி. இதன் காரணத்தால் எனக்கும் மாவைக்கும் இடையில் போட்டி பொறாமை என்று பத்திரிகைகள் கூற தலைப்பட்டிருந்தாலும் சகல விதங்களிலும் மாவை என்னுடன் மிகவும் அன்புடனும் பண்புடனும் தான் நடந்து கொண்டார். என்னை பொறுத்தவரையில் நான் அறிந்தவரையில் மாவை சமரசத்தையும் சமாதானத்தையுமே விரும்பினார். எமது கட்சியின் தேசிய பெருவிழாவிற்கு சென்ற ஆண்டு அழைத்த போது அவர் பார்வைகளில் ஒருவராக வந்து முன்வரிசையிலிருந்து நிகழ்ச்சிகளை கடைசி வரையிலிருந்து கேட்டு ரசித்து சென்றார். எல்லா விதங்களிலும் எனக்கு உறுதுணையாகவே அவர் இருந்தார். ஒருவரின் பிரிவு மனதில் ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணியுள்ளது. பழம்பெரும் தமிழ் அரசியல்வாதியொருவரை இழந்து நிற்கின்றோம். ஒரு நல்ல நண்பரை நான் இழந்துள்ளேன். மாவையின் ஆத்மா இறைவனடி சேர்வதாக. இவ்வாறாக நீதியரசர் விக்னேஸ்வரன் மறைந்த மாவையை நினைவு கூறுகின்றார்.